ஜோசிக்கார பார்க்க போனீங்களே, அவரு என்னங்க சொன்னாரு? குழந்தை பிறந்த நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னாரா? சொல்லுங்க. என்னங்க இது, நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க. அவர் என்னதான் சொன்னாரு?
தெய்வான, நமக்கு ரெட்ட குழந்தை பிறந்ததேன்னு நான் சந்தோஷப்பட்டேன்.
ஆ,
ஆனா மூத்தவன் பிறந்த நேரம் தகப்பனுக்கு ஆகாதுன்னு ஜோசியர் சொல்லிட்டாண்டி. ஜோசியர் சொல்லிட்டான்.
என்னங்க நீங்க என்னங்க சொல்றீங்க?
பிறந்தவன் எனக்கு மகனா பிறக்கல தெய்வான, எனக்கு யமனா பிறந்திருக்கிறான். எனக்கு யமனா பிறந்திருக்கான். மூத்த பையன் நம்ம குடும்பத்துக்கே ஆகாதுன்னு ஜோசியர் சொல்றாருடி. என்ன என்னடி பண்ண சொல்ற? என்ன என்ன பண்ண சொல்ற? பேசாம குழந்தைய கொண்டு போய் கொன்றலாண்டி, கொன்றாடி, கொன்றலாண்டி.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நம்ம குழந்தை கொல்றதா? ஏங்க, இத சொல்றதுக்கு நீங்க மனுஷனா இல்ல மிருகமா? எட்டு வருஷமா குழந்தை இல்லாம தவமா தவம் கிடந்த பெத்த புள்ளைய கொல்லணும்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கு மனசாட்சியே இல்லையாங்க? இல்லையா? என்னங்க, அந்த குழந்தையை கொன்னுட்டு நாம மட்டும் நிம்மதியா வாழ்வோம்னு நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. அந்த குழந்தையை எப்படி எல்லாம் பெத்து எப்படி எல்லாம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்ட நீங்களே அதை கொன்னுட்டு நிம்மதியா இருப்பீங்களா? சொல்லுங்க. இத கேட்க என்னாலேயே முடியலையே. இத சொல்லிட்டு இப்படி கொத்துக்கலான்னு நிக்கிறீங்களே.
தெய்வானே, நான் விஷம் கொண்டு வந்திருக்கேன். நீ ஊத்தி கொள்றியா? மூத்தவனுக்கு நானே விஷத்தை ஊத்துட்டுமா?
என்ன சொன்னீங்க? நீ கொடுக்கறியா இல்ல நான் கொடுக்கட்டா நான் கேக்குறீங்க? இதுக்கு பதிலா அந்த விஷத்தை முதல்ல எனக்கு கொடுத்து கொன்னுருங்க. அதுக்கப்புறமா அவளை கொடுத்து கொல்லுங்க, அவளை கொடுத்து கொல்லுங்க.
தெய்வான, உனக்கு புள்ள முக்கியமா இல்ல இந்த புருஷன் முக்கியமானு நீயே முடிவு பண்ணிக்க, நீயே முடிவு பண்ணிக்க.
ஒரு பொண்ணுக்கு புருஷனும் முக்கியம், புள்ளையும் தாங்க முக்கியம். ஒரு குழந்தைய பெத்து எடுக்கிறதுக்கு ஒரு பொண்ணா பிறந்தவன் எப்படியெல்லாம் பாடுபடுறன்னு பொண்ணுங்களுக்கு தாங்க தெரியும். எனக்கு இந்த உலகத்துல புருஷன் புள்ளதாங்க முக்கியம். சொத்து சுகம் அவங்க தாங்க, வேற யாருமே இல்ல, யாருமே இல்ல.
மூத்த பையன் குடும்பத்துக்கு ஆகாதுன்னு ஜோசியர் சொல்லும் போது என்ன என்னடி பண்ண சொல்ற? ஏய், இவன் நம்ம குடும்பத்துக்கு ஆக மாட்டான்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? குழந்தை பிறந்தது வீட்டுக்கு மட்டும்தான் ஆகாதா, இல்ல இந்த நாட்டுக்கே ஆகாதா? ஜோசியர் சொல்றதெல்லாம் அப்படியே நடந்துட்டா இந்த நாடு நாடா இருக்காதுங்க, சுடுகாடா மாறி இருக்கும். இத பாருங்க, குழந்தைக்கு விஷத்தை கொடுத்து கொல்லுன்னு சொன்ன ஜோசியர் ஒண்ணு சாமி இல்லைங்க. சாமியை கும்பிடுறமே அது வெறும் நம்பிக்கை தான். அதே மாதிரி ஜோசியர் சொல்றது நம்பிக்கை தான். நம்பிக்கை வாழ்க்கை இல்ல.
ஏய், அவன் இல்லைன்னா என்னடி, இதே இன்னொருத்தர் இருக்கானுல்ல, அவனை வளர்த்தி இந்த சமூகத்துல மிகப்பெரிய அந்தஸ்து கொண்டு வருவோம்ல. இவனை கொண்டு போய் எங்கேயாவது கோயில் குளத்துல போட்டலாம் தெய்வான, போட்டலாம்.
தாய்க்கு தலைமகன் தாங்க முக்கியம். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த வீட்ல இருந்து ஒரு துரும்ப கூட வெளியில போக விட மாட்டேன்.
கட்டுன புருஷ செத்தாலும் பரவாயில்ல, நீ பெத்த புள்ள வாழணும் முடிவு பண்றீல.
ஆமாங்க, வாழ்ந்து முடிஞ்ச புருஷனை விட வாழ போற என் புள்ளதான் எனக்கு முக்கியம்.
அப்படி போடுற என் தங்க கட்டி. கட்டுன புருஷ முக்கியம் இல்ல, நீ பெத்த புள்ள முக்கியம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டுல. எப்ப உனக்கு புருஷ முக்கியம் இல்லையோ அப்பவே என்ற பொண்டாட்டி செத்து போயிட்டாடே. தாய்க்கு தலைமகன்னா தந்தைக்கு இளைய மகன்.
என் மகனை படிக்க வச்சு இந்த சமூகத்துல ஒரு மிகப்பெரிய டாக்டர் ஆக்கி அவன் பேரை சொல்லும்படி நான் நடக்கல. அதே மாதிரி உன் மகனை காட்டுலயும் மேட்லயும் அலைய வச்சு உன் வாழ்க்கை சின்ன பண்ணப்படல. என் பேரு தங்கராசு இல்லடி.
அதேதாங்க நானும் சொல்றேன். உங்க முன்னாடி என் பையனை நல்லபடியா வாழ வச்சு இவனா என் மகன் அப்படின்னு நீங்களே போற்றும்படி இவனை வாழ வச்சு காட்டு. உங்க கண்ணு முன்னாடி இவன் நல்லா வாழ்வான், அப்படி வாழ வைப்பேன். இவன் நெஞ்சு மேலதான் உங்க உயிர் போகும். நான் கும்பர் மேல சாமி மேல சத்தியம், இது நடக்கும்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
பார்க்கலாண்டி.